இந்த உறவு சேர வாழ்ந்து காட்டுவோம் வா, உயிரின் வலிகள் தீர வாழ்ந்து காட்டுவோம் வா, வாழ்ந்து காட்டுவோம் வா.
கண்ணெதிரே தோன்றினாள்.
அனிதா, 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 ஏய் அனிதா, அனிதா, ஐயோ என்னாச்சு அனிதா உனக்கு? அனிதா, அவசரப்படாதன்னு சொன்னேன்ல அனிதா, அதுக்குள்ள நீ என்ன பண்ணி வச்சிருக்க? அனிதா, அனிதா, அனிதா.
அம்மா சொல்லுங்கம்மா.
ரத்னம், அந்த சக்தி தப்பிச்சுட்டா, அதனால இனி என்னோட கல்யாணம் நடக்காதுன்னு நினைச்சு அனிதா சூசைட் அட்டன் பண்ணி இப்போ வாயில ரத்தம் வந்து கிடக்குறா. கொஞ்சம் சீக்கிரமா வா இங்க.
ஐயோ, நான் இப்ப வந்துடுறேம்மா.
அனிதா, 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 ஷோ, ஏன் இப்படி பண்ண? கண்ணை திறந்து பாரு அனிதா. எல்லாத்துக்கும் காரணம் என் புருஷன் தான். அவரு எப்படி ஆஃப் பண்றேன்னு மட்டும் பாரு. இந்த ஒரு ஆடியோ போதும், அந்த ஆளு சிவா கிட்ட எந்த உண்மையும் சொல்ல மாட்டான். அனிதா இந்த நிலைமைக்கு ஆளாக்குன யாரையும் நான் சும்மாவே விட மாட்டேன். அனிதா, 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 எந்திரி அனிதா.
ஐயோ அம்மா,
அனிதா, ரத்னம் இங்க பாரு, ரத்னம் எப்படி கிடக்குறா பாரு, வாயில மூக்குல எல்லாம் ரத்தம்.
அம்மா, அனிதாம்மாக்கு என்னாச்சும்மா? ஐயோ ஐயோ அம்மா, ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போலாமா? தூக்குங்க
அப்படி
அனிதாம்மா.
பாத்து.
அண்ணா பிளீஸ்ண்ண, என்னை இறக்கி விட்டுருங்க அண்ணா, பிளீஸ்ண்ண, நான் உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன் பிளீஸ். நான் இவ்வளவு தூரம் அழுத புலம்பியும் உங்களுக்கெல்லாம் அலட்சியமா தெரியுதுல. ஆனா நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன், இங்க இருக்கிற எல்லாருக்குமே ஒரு குடும்பம் இருக்கு. ஒவ்வொருத்தவங்களுக்கும் வாழ்க்கையில ஏதாவது ஒரு சூழ்நிலையில இப்ப நான் அனுபவிக்கிற மாதிரியான கண்டிப்பா ஒரு இக்கட்டான நிலைமை வரும். அப்ப நீங்க கண்டிப்பா புலம்புவீங்க.
என்னோட புருஷனுக்கு நடக்க வேண்டிய கல்யாணத்தை தடுக்க போன என்ன இப்படி கடத்தி என்னை எங்கேயோ கூட்டிட்டு போறீங்களே. சத்தியமா நான் வயிறு எரிஞ்சு சொல்றேன், நான் சிவா சார் கூட வாழ்ந்த வாழ்க்கை உண்மையா இருந்ததுன்னா உங்களுக்கும் இந்த நிலைமை வரும்.
ஏய், நீ சாபம் கொடுக்குற அளவுக்கு பெரிய அப்பாட்டக்கர் உள்ள, உன் சாபம் வாங்குற அளவுக்கு நாங்க ஒன்றும் கேடு கெட்டவங்களும் இல்லை. ஒழுங்கா அமைதியா வா.
நாங்க டீ குடிச்சிட்டு வரோம், நீ பொண்ணை பாத்துக்க.
ஹலோ, சொல்லுடா தங்கம். அப்படியாம்மா, சாரிடாமா, அப்பா நான் வேலையில் இருக்கேன்டா. நான் வந்து உன்னை கூட்டிட்டு போய் நீ ஆசைப்பட்ட பொம்மையெல்லாம் வாங்கித்தரேன். இப்போ அப்பாவால் வர முடியாதுடா, புரிஞ்சுக்கடா செல்லம். நாளைக்கு முழுக்க முழுக்க அப்பா உன் கூட மட்டும்தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். அம்மா கூட பத்திரமா இரு. அப்பா அப்புறம் கால் பண்ணுறேன். லவ் யூடா.
போன்ல பேசினது உன்னோட குழந்தை தானே?
ஆமா,
அவளுக்கு நீ எங்க வேலை பாக்குறேன்னு தெரியுமா?
தெரியாது.
தெரியாத வரைக்கும் மட்டும்தான் உன்னால அந்த குழந்தைகிட்ட இவ்ளோ பாசமா பேச முடியும். நீ என்ன வேலை பாக்குறேன்னு அந்த குழந்தைக்கு தெரிஞ்சா அதால தாங்கிக்க முடியாது. அதுக்கப்புறம் உன்கிட்ட பேசக்கூட மாட்டா.
எதுவும் தேவையில்லாம லூசு மாதிரி பேசாம அமைதியாரு.
நான் உண்மையதான் பேசுறேன். எங்க உன் குழந்தைகிட்ட போய் நான் ஒரு அக்காவை கடத்திட்டு போறேன், அதான் அப்பா செய்யற வேலைன்னு சொல்லி பாரு. உன் பொண்ணு என்னோட அப்பா ஏதோ ஒரு இடத்துல நைட்டு பகலுமா கஷ்டப்பட்டு எனக்காக வேலை பார்த்துட்டு இருக்காருன்னு அவ நினைச்சிட்டு இருப்பான். அவகிட்ட போய் பொண்ணுங்களை கடத்துறதும் அருவாள் எடுத்து வெட்டுறதும் ஈவு இறக்கம் இல்லாம அவங்கள கதற கதற துடிக்க விட்டு சித்திரவதை பண்றதும் தான் இதுதான் அப்பா வேலைன்னு சொல்லி பாரு. அப்ப தெரியும் உனக்கு. இன்னைக்கு என்ன மாதிரி அப்பாவி பொண்ணுங்களை கடத்தி அவங்களோட வயித்தெரிச்சலுக்கும் கண்ணீருக்கும் ஆளாயிருக்கியே. இந்த பாவம்லாம் உன்னை பாதிக்காது. நீ பண்ற தப்பு எல்லாமே உன் புள்ளையதான் பாதிக்கும்.
எதுக்கும் அலட்டிக்காம எதை பத்தியும் கவலைப்படாம பெரிய இவன் மாதிரி பேச தெரிஞ்ச உனக்கு உன் பொண்ணுகிட்ட பேசுறப்ப மட்டும் ஏன் இவ்வளவு பாசமா பேசுற? அவளை ஏன் இப்படி நம்ப வைக்கிற? இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய துரோகம் நம்பிக்கை துரோகம் தான். அததான் இப்ப நீ உன் பொண்ணுக்கு பண்ணிக்கிட்டு இருக்க. இன்னைக்கு நீ எப்படி என்ன கடத்தினியோ அதே மாதிரி உன்ன மாதிரி 10 பேர் நாளைக்கு ஸ்கூலுக்கு போயிட்டு வர உன் பொண்ணை கடத்தினா உன்னால நார்மலா இருக்க முடியுமா? நீ எவ்வளவு சம்பாரிச்சாலும் அந்த சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்கு ஒரு குடும்பம் வேணும். ஆனா நீ இப்ப பண்ணிட்டு இருக்கிற பாவம் இது எல்லாமே உன் பொண்ணும் பொண்டாட்டியும் ஆட்டி படைக்கும். என்னோட அப்பா பண்ண பாவம் தான் இன்னைக்கு என் அம்மாவை கொன்றுச்சு, என்னை இந்த நிலைமையில ஆட்டி படைக்குது. ஆனா நான் இப்ப வரைக்கும் மனசார யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணதில்லை, தப்பும் பண்ணதில்லை. இருந்தாலும் உன்ன மாதிரி என் அப்பா பண்ண தப்புக்காக இன்னைக்கு அதோட மொத்த தண்டனையும் நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன். அழகா கூட்டு குடும்பமா இருந்த எங்களோட வாழ்க்கைலாம் இன்னைக்கு அப்படியே உடைஞ்சு போய் அந்த சந்தோஷம் எல்லாமே செதஞ்சு போயிருச்சு. இன்னைக்கு நான் அழுதுட்டு இருக்கிற என்னோட கண்ணீரும் வயித்தெரிச்சலும் உன்னை பாதிக்காது. நீ என்னை கொண்டு போய் இறக்கி விட்டுட்டு அதுக்காக பணத்தை வாங்கிட்டு சந்தோஷமா வீட்டுக்கு போகலாம். நீ வீட்டுக்கு போனதும் உன் புள்ளைக்கு என்ன பண்ணலாம், உன் பொண்டாட்டிக்கு என்ன வாங்கலாம், அத பத்தியெல்லாம் யோசிப்பல்ல, அங்க ஆரம்பிக்கும். நல்ல வழியில வர பணம் மட்டும்தான் நிரந்தரமா நிக்கும். இந்த மாதிரி பணம் எல்லாமே காட்டாத்து வெள்ளம் மாதிரி அப்படியே அடிச்சிட்டு போயிரும்.
இப்போ உனக்கு உன்னோட காரியம் ஆகணுன்றதுக்காக வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசாத. போதும், இதோட நிப்பாட்டு. அதான் உனக்கு நல்லது, எனக்கும் நல்லது.
அப்படியெல்லாம் என்னால முடியாது. பாதிக்கப்பட்டவளோட வலிய நீ கேட்டுதான் ஆகணும். உன் பொண்ணு சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக நீ எவ்வளவு பாவம் பண்ற. ஆனா இது எல்லாத்தினாலையும் உன் பொண்ணு சந்தோஷமா இருக்க முடியாது. ஆனா இது எல்லாத்தையும் ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான் நான் உன்னை பார்த்து கேக்குறேன். உன் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம மட்டும் நீ பதில் சொல்லு. உன் பொண்ணுக்கு எதிர்காலத்துல இதே மாதிரி நிலைமை, ஒரு ஆக்சிடென்ட்ல அவளோட புருஷன் எல்லாத்தையும் மறந்ததுக்கு அப்புறமா உன் பொண்ணை விட்டுட்டு இன்னொரு பொண்ணு கழுத்துல தாலி கட்டினா அதை நீ ஏத்துப்பியா? சொல்லு, ஏத்துப்பியா?
காய்ச்சலும் தலைவலியும் தனக்கு வரப்பதான் தெரியும். இன்னைக்கு எனக்கு நடந்தது நாளைக்கு உன் பொண்ணோட வாழ்க்கையில நடக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஏன்னா நீ பண்ற கர்மா கண்டிப்பா உன் குடும்பத்தை நிம்மதியா இருக்க விடாது. நான் இப்ப என் மனசை திறந்து வயிறு எரிஞ்சு சொல்றேன், இப்ப மட்டும் நீ என்ன அனுப்பலன்னா உன் பொண்ணோட எதிர்காலமும் இதே மாதிரி தான் நடக்கும். அப்ப நீ என்ன பண்ணுவ? அப்ப அந்த பாவம் எல்லாம் உன் கண்ணு முன்னாடி தான் வந்து போகும்.
போதும், இதோட நிறுத்து. இதுக்கப்புறம் பேசுன அப்புறம் ஒண்ணு.
என்ன என்ன கொலை பண்ணுவியா? பண்ணு. என்ன இப்பவே என்ன வேணாலும் பண்ணிக்கோ. ஆனா இந்த கர்மா உன்னை சும்மா விடாது.
என்னப்பா, எதுக்காக என்ன வர சொன்னீங்க? எனக்கு கிறுகிறுங்குது, தலை சுத்துதுன்னு பதட்டமா பேசுனீங்க. நீங்க அப்படி பேசுனதும் எனக்கு கை கால் ஓடாம என்ன ஆச்சோ ஏதோ ஆச்சோன்னு அவசர அவசரமா பதறி அடிச்சு ஓடியார. இங்க வந்து பார்த்தா நீங்க இவ்வளவு நார்மலா இருக்கீங்க.
சிவா, நானும் ஒவ்வொரு தடவையும் எப்படியாவது இந்த விஷயத்த உன்கிட்ட சொல்லிடலான்னு நினைப்பேன். ஆனா ஒவ்வொரு சுச்சுவேஷன்லையும் ஏதாவது ஒரு ரீசன் என்னை தடுத்துரும்டா. இல்லனா உன் அம்மா உன்கிட்ட அதை சொல்ல விடாம என்னை தடுத்துருவா.
அப்பா, நீங்க சுத்தி வளைச்சு பேசுறதெல்லாம் கேட்கறதுக்கு எனக்கு முதல்ல டைம் இல்லை. விடிஞ்சா எனக்கும் அனிதாவுக்கும் கல்யாணம். நான் யாருக்கிட்டையும் சொல்லாம கொள்ளாம கிளம்பி வந்திருக்கேன். ஆனா நான் கிளம்பி வர்றதை அம்மா எப்படியோ பார்த்துட்டு இவ்வளவு நேரம் ஃபோன் பண்ணி திட்டிக்கிட்டு இருந்தாங்க.
திட்டதான் செய்வா. ஏன்னா நீங்க வந்ததால உன் அம்மா நினைச்சது எதுவும் நடக்காம போயிட்டா, அதனால அவளுக்கு பதட்டம் இருக்கதானே செய்யும்.
பா, அதெல்லாம் விடுங்கப்பா. நீங்க எதை பத்தியோ யாரை பத்தியோ பேசணும்னு என்னை இங்க வர சொன்னீங்க. அதுவும் இந்த நேரத்தில் என்ன அவசரமா வர சொல்லியிருக்கீங்கன்னா கண்டிப்பா ஏதாவது முக்கியமான விஷயமா இருக்கணும். அந்த இம்பார்ட்டன்ட் மேட்டர் என்னங்கிறத ஃபர்ஸ்ட் நீங்க சொல்லுங்க. இல்லைன்னா எனக்கு இருக்கிற டென்ஷனுக்கு நான் எதை பத்தி யோசிக்காம கிளம்பி போயிட்டே இருப்பேன்.
டேய் சிவா, சிவா கூல்டா, கொஞ்சம் பொறுமையா இருடா. நான் உன்னோட அப்பாடா. ஏதோ போலீஸ் ஸ்டேஷன்ல அக்யூஸ்ட மிரட்டுற மாதிரி அப்பாவை இந்த மிரட்டு மிரட்டுற நீ. சரி, நீ சொன்ன மாதிரி ஸ்ட்ரெயிட்டா நான் விஷயத்துக்கே வரேன். நான் இப்போ உன்னை இங்க வர சொன்னது உன்னோட கல்யாண விஷயமா பேசதான் வர சொன்னேன்.
பா, அதான் எல்லாமே பேசி முடிச்சு விடிஞ்சா எனக்கும் அனிதாக்கும் கல்யாணம். இதுல இந்த டைம்ல நீங்க புதுசா என்ன சொல்ல போறீங்க?
சிவா, அப்பாவுக்காக ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணு, இதோ வந்துடுறேன்.
அப்பா
கொஞ்ச நேரம் வந்துடுறேன். என்ன வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருக்கா இவ?
யோ, உன்னால அனிதா இங்க பாய்சன் சாப்பிட்டு மூக்குல வாயிலே ரத்தம் வந்துட்டு இருக்கு. நீ சிவாவை எதுக்கு கூப்பிட்டுருக்கேன்னு எனக்கு தெரியும். நீ சிவா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு பிளான் போட்டிருக்கேன்னு எனக்கு தெரியும். நீ சிவா கிட்ட எல்லாத்தையும் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் நீ இந்த ஆடியோவை கேட்டீனா அடுத்து நடக்க போற அசம்பாவிதம் எதையுமே உன்னால தடுக்க முடியாது. அப்புறம் உன் பொண்ணு திவ்யாவை அவளை வாழ்க்கை முழுக்க சர்வநாசமாக்கிடுவேன். ஒருவேளை நீ சிவாவை பார்த்து உண்மையை சொல்றதுக்கு முன்னாடி நீ இந்த ஆடியோவை கேட்டீனா நான் உனக்கு ஒரு ஆஃபர் தரேன். சிவா கிட்ட எந்த உண்மையும் சொல்லாம வேற ஏதாவது காரணம் சொல்லி அப்படியே நீ அனுப்பி வச்சுட்டீன்னா விடிஞ்சது சிவாவுக்கும் அனிதாவுக்கும் கல்யாணம். அந்த கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நானே உன் கூட வந்து உன் பொண்ணு திவ்யாவை வெளியில கொண்டு வந்துருவேன். இதை ஏத்துக்கிறதும் ஏத்துக்காம இருக்கிறதும் உன்னோட முடிவு. இப்ப முடிவு உன்னோட கையில இருக்கு.
கடைசி வரைக்கும் என் தலையெழுத்து இப்படிதான் இருக்குமாப்பா?
ஒரு பக்கம் என் பையன் வாழ்க்கை, இன்னொரு பக்கம் என் பொண்ணு வாழ்க்கை. இந்து சொன்னா கண்டிப்பா அவ செஞ்சிருவா. கடவுளே, இப்ப என்ன பண்றதுன்னு எனக்கே தெரியல. என் பொண்ணு திவ்யாவை வெளியில கொண்டு வரதுக்கு இதை விட்டா வேற நல்ல சந்தர்ப்பமே இல்ல. சிவா, சிவா,
டாக்டர், டாக்டர், டாக்டர் சீக்கிரம் வாங்க.
டாக்டர்,
அனிதா,
ஐயோ
அனிதா வாங்க டாக்டர், பாருங்க டாக்டர். என்ன டாக்டர் பாத்துக்கிட்டே இருக்கீங்க? ட்ரீட்மெண்ட் பாருங்க. இவளுக்கு விடிஞ்சா கல்யாணம், கொஞ்சம் சீக்கிரம் என்னன்னு பாருங்க டாக்டர் ப்ளீஸ்.
விடிஞ்சா கல்யாணம்னு சொல்றீங்க, அப்புறம் ஏன் எந்த நிலைமையில இருக்காங்க? என்னாச்சு இவங்களுக்கு?
டாக்டர், கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருக்காம முதல்ல இந்த பொண்ணோட உயிரை காப்பாத்துங்க டாக்டர். எதா இருந்தாலும் நாம அப்புறமா பேசிக்கலாம்.
நல்லாதான் இருந்தா, என்னாச்சுன்னு தெரியல, திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டா.
இவங்க மயக்கம் போட்டிருக்காங்கன்னு நீங்க பொய் சொல்றீங்க. இவங்க மயக்கத்துலலாம் இல்லை,
டாக்டர், என்ன சொல்றீங்க? எங்களுக்கு புரியல.
உண்மையை தான் சொன்னேன். விடிஞ்சா இந்த பொண்ணுக்கு கல்யாணம்னு சொல்றீங்க. அப்ப இந்த பொண்ணு இப்படி ஒரு நிலைமையில வந்திருக்கானா, அப்ப இந்த பொண்ணுக்கு பிடிக்காத ஒரு கல்யாணத்தை நீங்க ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க. அதனால தான் இந்த பொண்ணு சூசைட் அட்டம் பண்ணியிருக்காங்க.
ஐயோ, நீங்க நினைக்கிற மாதிரி பிடிக்காத மாப்பிள்ளைலாம் இல்ல, பிடிச்ச மாப்பிள்ளை தான். எங்க நடக்காம போயிடுமோங்கிற பயத்துலதான் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டா. ப்ளீஸ் டாக்டர், சீக்கிரம் என்னன்னு பாருங்க.
சாரி மேடம், நீங்க என்ன சொன்னாலும் இந்த கேஸ் எங்களால் அட்டன் பண்ண முடியாது. ஏன்னா இது suicide attempt ma'am. So police case ஆயிரும்.
டாக்டர், எப்படியாவது எங்க பொண்ணு உயிரை காப்பாத்துங்களேன். போலீஸ் கேஸ் வந்தாலும் நாங்க பாத்துக்கிறோம்.
போலீஸ் கேஸாக இருந்தால் இதை நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்றீங்க. இந்த பொண்ணுக்கு நீங்க யாரு
உயிருக்கு போராடிட்டு இருக்கிறது என் புள்ளடா, என் ரத்தம், என் வாரிசு. ஆனா முழுசா என் வாயை திறந்து எதையுமே என்னால சொல்ல முடியலையே.
சார்? உங்ககிட்ட தான் கேட்குறேன், நீங்க யாருன்னு.
சார், நான் தான் இந்த பொண்ணோட சார், நான் இந்த பொண்ணு வீட்டுல வேலை பார்க்குற டிரைவர் சார்.
இந்த கேஸ்ல எங்களை கமிட் பண்ண வச்சீங்கன்னா நாங்கள் எப்படி ரிஸ்க் எடுக்க முடியும்?
டாக்டர், நான் உங்களுக்கு கமிட்மெண்ட் கொடுக்கறேன். இந்த பொண்ணுக்கு நீங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுனால உங்களோட ஹாஸ்பிட்டலுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. ஏன்னா இந்த பொண்ணு வேற யாரும் இல்ல, ருத்ரா குரூப் ஆஃப் கம்பெனியோட ஓனர் ருத்ரா இருக்காங்கல்ல, அவங்களோட ஒரே பொண்ணுதான்.
அப்ப ஏன் இவங்க அம்மா ருத்ரா இங்க வரல? இந்த கேஸ் மட்டும் வில்லங்கம் ஆயிடுச்சுன்னா அது எங்களுக்கு பெரிய ப்ராப்ளம் ஆயிடும். So don't mistake me.
Doctor, doctor.
ஐயோ டாக்டர், Doctor
Doctor,
Siva,
நான் தான் அனிதாவை கட்டிக்க போறவன். ருத்ரா குரூப் ஆஃப் கம்பெனிஸோட மேனேஜிங் டைரக்டர். நீங்கள் இமீடியட்டாக உங்களோட ப்ராசஸ் ஃபார்மாலிட்டிஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது போலீஸ் கேஸ் ஆகாமல் முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். அதை மீறியும் போலீஸ் கேஸ் ஆனால் கூட அதுக்கு உண்டான ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டியும் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். ஸோ நீங்கள் ஃபர்தராக உங்கள் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
ஓகே சார். நர்ஸ், இந்த பொண்ணை ஐசியூ கூட்டு போய் இமீடியட்டாக ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க. குவிக்.
சீக்கிரம் கூட்டிட்டு போங்க. சிவா, நான் உன்கிட்ட படிச்சு படிச்சு சொன்னேன்ல, அனிதா உன் விஷயத்துல ரொம்ப சென்சிட்டிவா இருக்கா. ஆல்ரெடி அவ லைஃப்ல இப்படி ஒரு சுச்சுவேஷன் நடந்ததுனால இந்த டைம் அந்த மாதிரி எதுவுமே நடந்துடக்கூடாதுன்னு அவ ரொம்ப பயந்து போயிருந்தா. போதா குறைக்கு பயத்துல இருக்கிற அவளை சாகுற அளவுக்கு போக வச்சது நீ மட்டும்தான்.
மா, இந்த அனிதா தான் அறிவு இல்லாமல் இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டானா, அவள் அப்படி பண்ணதுக்கு பழைய தூக்கி ஏன் மேலே போடுறீங்க?
விடிஞ்சா கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி சொல்லாம கொல்லாம கிளம்பி போனா பாக்குற யாருக்கா இருந்தாலும் மாப்பிள்ளைக்கு இந்த கல்யாணம் பிடிக்காம எஸ்கேப் ஆகி ஓடுறான்னு தான் சொல்லுவாங்க. நீயும் அப்படிதான் பண்ணிருக்க.
ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்ற சிவா, நீ என்னதான் சமாதானம் சொன்னாலும் சரி, அனிதாவோட இந்த நிலைமைக்கு முழுக்க முழுக்க காரணம் நீ மட்டும்தான். அவளை எப்படியாச்சும் காப்பாத்தி அவ கண்ணு முழிச்சதும் விடிஞ்சது இந்த கல்யாணம் நடந்து முடிஞ்சிருச்சுன்னு வையேன், அப்பதான் அவளுக்கு மறுபடியும் உயிரே திரும்ப வரும்.
தம்பி, நான் சொல்றேனேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. அனிதாமா இந்த அளவுக்கு போறதுக்கு ஏதோ மனசுக்குள்ள ரொம்ப அழுத்தமா இருந்திருக்கு. தயவு செஞ்சு பொழைச்சு வந்த உடனே அனிதாமா கழுத்துல தாலியை கட்டி கல்யாணத்தை பண்ணிடுங்க. இதை ஒரு டிரைவரா சொல்லல, ருத்ராமா வீட்டு உப்பத்தின ஒரு விசுவாசியா சொல்றேன். என் பொண்ணுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு, இங்க இருக்கிற எவனையும் நான் உயிரோட விட மாட்டேன். எதை பத்தியும் யோசிக்காம எல்லாத்தையும் தரமட்டமாக்கி கண்ணில் சிக்கிற எல்லாரையும் கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிடுவேன். எனக்கு என் பொண்ணு தான் முக்கியம். என் பொண்ணை இந்த நிலைமைக்கு ஆளாக்குன அந்த சக்தியை கழுத்தறுத்து போட்டுட்டு இந்த சிவாவை காணா பணமாக்கிடுவேன். என் பொண்ணுக்கு எதுவும் ஆகக்கூடாது. என் பொண்ணு பொழைக்கிறதுல தான் இனி ஒவ்வொருத்தனுடைய தலையெழுத்தும் ஆயுசும் இருக்கு.
எந்த காரணத்தை கொண்டும் இந்த போராட்டத்துல கெட்டவங்க ஜெயிக்கவே கூடாது. கடவுளே, நான் உன்னை வேண்டிக்கிறது அது மட்டும்தான்.
டேய், இந்த அசைன்மெண்ட் முடிஞ்ச உடனே கோவாவில் ஒரு பெரிய அசைன்மெண்ட் இருக்கு. செம்ம அமௌண்ட்டுடா, நல்ல காசு சம்பாதிக்கலாம். ஆனால் இங்கே டீ பண்ணு கூட காசு இல்லை. என்ன சங்கரண்ணனும் பெரிய அண்ணனும் ரெண்டு பேரும் தெரிஞ்சவங்களாயிட்டாங்க. அதனால ஒன்றும் பண்ண முடியாமல் ஒத்துக்கிட்டேன். இந்த பொண்ணை மொத்தமாக பொட்டலம் கட்டி மேலே அனுப்பிடலான்னு பார்த்தா அதுவும் முடியல.
டேய் விட்றா, இதுவே ஒரு பைத்தியம். ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ண வேண்டிய கேஸு.
சரிடா, வண்டிக்கு டீசல் அடிச்சிடலாம். காலையில் அடித்தது இப்போ மறுபடியும் அடித்தாதான் நம்மளால் சுத்த முடியும்.
சரிடா.
டேய், இன்னும் கொஞ்சம் தூரத்தில் ஒரு பெட்ரோல் பங்க் வரும். அங்கே வண்டியை நிறுத்தி டீசல் அடிச்சிடலாம்.
டேய் அதுக்கு முதல்ல காசு வேணுமேடா.
என் அக்கௌண்ட்டில் பணம் இருக்குது.
ஓ
ஆனால் எதுக்கும் சங்கரண்ணன்ட்ட ஒரு அட்வான்ஸ் வாங்கிடலாம். இங்கே பாருங்கடா, பொருள் இல்லாமல் கூட வேலை பார்த்துடலாம். ஆனால் பேமெண்ட் இல்லாமல் எந்த வேலையும் செய்யக்கூடாது.
சரிடா.
யோ, இப்போ எதுக்கு என் வண்டி நிறுத்தின?
யோ, ஹெட்லைட்டு ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி எரியுது, கண்ணே தெரியல, எப்படியா ஓட்டுறது? கீழே இறங்கி ரிப்பேர் பண்ணணும்.
ஏன் அப்படி உயிரை வாங்குற? இதெல்லாம் பார்க்காம வண்டி எதுக்கு எடுத்த?
யோ, கீழே இறங்கி பார்த்துட்டு வரேன்யா.
போ, இறங்கி பாரு.
அண்ணே, சரக்கு அடிச்சதுல கொஞ்சம் போயிட்டு வந்துடுறேண்ணே.
போ.
நீ பண்ற கர்மா கண்டிப்பா உன் குடும்பத்தை நிம்மதியா இருக்க விடாது.
அம்மா, நீ தப்பிச்சு போயிருமா.
என்ன சொன்ன?
அம்மா, நீ தப்பிச்சு போயிருமா. இரு, கட்ட ஊத்து விடுறேன்.
ரொம்ப நன்றிண்ணே,
ஐயோ பரவாயில்லம்மா, சீக்கிரம் போயிடு. சீக்கிரம் சீக்கிரம் போ போ.
ரொம்ப நன்றிண்ணே.
ஆ போம்மா.